அவை உள்ளிட்ட தலைவர் உள்பட அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டம் என்பது நாங்கள் பல பேர் பல விதமாக செட்டியார் செட்டியார் கூட்டம் கூட்டம் போட்டாங்க, நாங்கள் போயிருக்கோம். ஆனால் அது அதோட முடிஞ்சு போயிடும். இன்றைக்கும் வந்து சொன்னாங்களே தவிர நாங்கள் இந்த தலைவர் இப்போ இன்றைக்கி தான் பார்க்குறோம். அண்ணன் கூப்பிட்டார், நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி தான் வியாபாரத்தை விட்டுட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் நாங்கள் இதை முழு மூச்சாக செயல்படுவோம். அதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது உங்களோட கருத்தை பொறுத்து இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இப்போ வருவியா போயிருவியா நீங்கள் எங்களுக்கு இல்லாமல் முழுசாக நீங்கள் எங்களுக்கெல்லாம் உற்சாகப்படுத்துகிற பொறுத்து நாங்களாம் இதில் இருக்கிறோம். ரெண்டாவது வந்து இப்போ செட்டியார்னு சொல்கிறதுனால நாங்கள்லாம் என்ன ஒன்று விளையாட்டா எம்எல்ஏ சீட்டு கேட்போம்ட்டு நாங்களாம் எங்கள் ஊர்லேருந்து போனோம். வல்லநாடு செட்டியார்லேருந்து சீட்டு கேட்டோம், பணமெல்லாம் கட்டினோம். நேரடியாக இன்டர்வியூ யார் டிஎம்கேல. சரி போனோடனே நீங்கள் என்ன செய்கிறீங்க செட்டியாரா, ரைட், எத்தனை பர்சன்டேஜ் இருக்கீங்க? முப்பது பர்சன்டேஜ். இதை வச்சு ஜெயிச்சிட முடியுமா உங்களால்? ஏன் ஓகே முடியுமே, அதனால் என்ன இருக்குது, கட்சிக்கு தானே ஓட போடுவா, கட்சிக்கு ஓட்டுருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டேன் நான். சரி ரைட் ஓகே, எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? எவ்வளோ நாளும் செலவு பண்ணுவோம், செலவை பற்றி கொண்டு கவலை இல்லை அப்படின்னு நாங்கள். ரைட் ஓகே, நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம், போயிட்டு வாங்கினா வந்துட்டோம். அப்போ வந்து நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம செட்டியாரோட ஓட்டு என்னங்கிறத பதிவு பண்ணுறாங்க தவிர நம்ம வந்து செலவு எவ்வளோ ரெண்டும் பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம இப்போ முதல்ல வந்து இருபது அடி வெட்டுவாங்க, அடுத்து நாற்பது அடி வெட்டுவாங்க, தண்ணி ஐம்பது அடியில் இருக்குது போயிடுவாங்க. இன்னும் பத்து அடி வெட்டியிருந்தால் வெட்டியிருக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து வெட்ட போகிறோம் போகிறோம் வாரோம். அதனால் இது ரெண்டு பேரும் மரம் வெட்ட போனாங்களாம். ஒருத்தன் ஐம்பது மரம் வெட்டினானா, ஒருத்தன் இருபது மரம் வெட்டினானா. ஏன்னா இருபது மரம் வெட்டினவனை கேட்டானா, என்னடா நீ ஐம்பது மரம் வெட்டினேன்னு. நான் ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து வெட்டுறேன், அதனால் நான் வந்து ஐம்பது மரம் வெட்டுறேன்னு. இவனு மறுநாள் போயிருக்கேன், ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து வெட்டியிருக்கேன், முப்பது மரம் தான் வெட்டி முடிஞ்சிருக்கு. என்னடா காரணம், இவன் ஐம்பது மரம் வெட்டான்னு போய் பார்த்துருக்கேன். ஓய்வான நேரத்தில் அவன் வந்து தீட்டி நல்ல கூர்மை பண்ணியிருக்கான் அந்த கோடாலியை, அந்த ஓய்வான நேரத்தில். அப்புறமாட்டே தான் தெரிஞ்சிருக்கு, சரி அவன் இப்படி செய்கிறதுனால தான் ஐம்பது மரம் வெட்டுறான் அப்படிங்கிற மாதிரி. அதனால் நம்ம வந்து ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து வெட்டுறோம். அது என்ன காரணங்கிறத செஞ்சு நீங்கள் ஊருக்கு ஊர் எந்த செட்டியார் என்ன எப்படி எல்லாம் அனைத்து செட்டியார் எல்லாரும் என்ன கூடி முதல்ல காசு வேணும் எடுத்துட்டு வாங்க வேணும் எடுத்துட்டு வாங்கன்னா அவங்களோட பண்டு இவ்வளோ இருக்குது, நீங்கள் எத்தனை பேர் வருவீங்க போங்க. நம்மளோட பொருளாதாரத்தை பார்த்து தான் இப்போ வந்திருக்கமே, சரி நம்ம போனால் எதுவும் காசு கீசு கேட்பாளோ அப்படின்னு பாதி நினச்சிட்டு இருக்க. காசெல்லாம் நம்ம செலவு பண்ணுவோம், போவோம் வருவோம் எல்லாம் பண்ணுவோம். அவங்கள ஒருங்கிணைக்கணும், அவங்கள அரவணைக்கணும். அது மாதிரி செஞ்சு ஆலோசனை செய்யும் மாதிரி ஐயா அது வருத்தம் ஏதாவது என்னோட கருத்துக்களை சொல்கிறேன். தலைமை பொறுப்புகளில் இருக்கிறது நம்ம என்னோட சொல்கிறேன்னா, இந்த வியாபார சங்கத்தில் இருக்கிறதுனாலையும் எங்களுக்கு பல இடையூறுகள் இருக்குது. நாங்கள் போட்டியே நிற்கல, ஆளை நின்றுச்சு போணுச்சு வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனால இருக்கான். அதனால் வந்து இதை வந்து இப்போ சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கு நாங்கள் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வோம் என்பதை உறுதி கூறி வாய்த்தமிழுக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.